நரம்பியல் ரீதியா நம்ம பழக்கங்களை எப்படி உருவாக்குறது, கெட்ட பழக்கங்களை எப்படி உடைக்கிறதுன்னு சில டெக்னிக்ஸ் பத்தி இதுல சுருக்கமா பார்க்கலாம். ஒரு பழக்கத்தை உருவாக்க 21 நாள் ஆகும்னு சொல்றதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, தெரியுமா? உண்மையில அதுக்கு 18ல இருந்து 254 நாள் வரைக்கும் கூட ஆகலாமா. ஆனா கவலைப்படாதீங்க, இத சுலபமாக்க நம்ம மூளைக்கே சில ட்ரிக்ஸ் இருக்கு. முதல்ல செயல்முறை நினைவக காட்சிப்படுத்துதல். நீங்க ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்க போறீங்கன்னா அதோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மனசுக்குள்ள ஒரு தடவை ஓட்டி பாருங்க. அதாவது காலையில காஃபி போடுறதுனா கிச்சனுக்கு போறதுல இருந்து மிஷினை ஆன் பண்ற வரைக்கும். இந்த சிம்பிள் மைண்ட் எக்ஸசைஸ் நீங்க அந்த பழக்கத்தை தொடர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்பை ரொம்பவே அதிகரிக்குமா. ரெண்டாவதா டாஸ்க் பிராக்கெட்டிங். அதாவது ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் செஞ்சு முடிச்ச பிறகும் எப்படி ஃபீல் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அந்த வேலைய ஆரம்பிக்க தேவைப்படுற எஃபர்ட், முடிச்சதும் கிடைக்க போற அந்த நல்ல ஃபீலிங், இது ரெண்டையும் நீங்க எதிர்பார்த்தா போதும், நீங்க டயர்டா இருந்தாலும் பிரஷ் பண்ற மாதிரி அந்த பழக்கம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். சரி, கெட்ட பழக்கங்களை எப்படி உடைக்கிறது? அதுக்கு தான் கடைசி டெக்னிக், மாற்று நடத்தை. ஒரு கெட்ட பழக்கத்தை செஞ்ச உடனேயே நீங்க முடிவு பண்ணி வச்ச ஒரு நல்ல பழக்கத்தை செய்யுங்க. உதாரணத்துக்கு சும்மா போனை எடுத்தீங்கன்னா அதை உடனே கீழே வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. இது அந்த ரெண்டு பழக்கத்தையும் ஒன்னா சேர்த்து காலப்போக்குல அந்த கெட்ட பழக்கத்தோட வீரியத்தை குறைச்சிடும். ஆக பழக்கங்களை உருவாக்குறதுங்கிறது வெறும் மன உறுதியை மட்டும் பொறுத்ததில்ல, நம்ம மூளையோட வேலை செய்யற விதத்தை மாத்துறதுக்கான இந்த மாதிரி சில சிம்பிளான மைண்ட் டெக்னிக்ஸ பயன்படுத்துறதுல தான் இருக்கு.